அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பீர்க்கங்காய் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா பச்சை நிற காய்கறிகளை அதிகமாக சாப்பிட்ணும். உடலுக்கு ஏராளமான நன்மைகளை அள்ளித்தருகிற காய்கறிகளில் இந்த பீர்க்கங்காயும் ஒன்று. இது ஊட்டச்சத்துக்களுடைய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லப்படுது. உடலுக்கு நல்லது அப்படின்னாலும் பலரும் இந்த காய்கறியை சாப்பிட விரும்புறது கிடையாது. பீர்க்கங்காயுடைய நன்மைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பீர்க்கங்காயை நம்ம சாப்பிடாம இருக்கவே மாட்டோம். எங்கே கிடைச்சாலும் அந்த பீர்க்கங்காயை வாங்கி நம்ம சாப்பிடுவோம். பீர்க்கங்காயில் வைட்டமின் ஏ சத்து அதிகமாகவே இருக்குது. வைட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கும் கண் சார்ந்த நோய்களுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ரேடிகல்ஸில் ஏற்படுகின்ற சேதத்திலிருந்து கண்களை பாதுகாக்கிறதுக்கும் நீண்ட காலத்துக்கு கண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் இந்த பீர்க்கங்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை இந்த பீர்க்கங்காய்க்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பீர்க்கங்காயில் அதிக அளவு நீர்ச்சத்து இருக்குது. இதோட பீர்க்கங்காயில் அதிக அளவு காணப்படுகிற நார்ச்சத்து மலச்சிக்கல்ல இருந்து விரைவில் நம்மளை காப்பாற்றும். இது செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாகவும் உடல் இயக்கத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு உதவுது. மலச்சிக்கலால் படுகின்றவங்க பீர்க்கங்காயை சமைச்சு சாப்பிட்லாம். அல்லது பீர்க்கங்காய் பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ நம்ம ஜூஸ் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து உடலுடைய எடையை குறைக்கிறதுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பீர்க்கங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்துடலாம். பீர்க்கங்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிக நன்மையை அள்ளி கொடுக்குது. இது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை இருக்கிறதுனால இந்த அற்புத காய்கறி ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. திடீர்னு உயர்கின்ற இரத்த சர்க்கரையுடைய அளவுகளை தடுக்க உதவுது. இரத்த சோகையை நீக்கிறதுக்கு இந்த பீர்க்கங்காய் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். நிறைய பேருக்கு ரத்தமே இல்லை உடம்புல, டாக்டர் நிறைய சாப்பிட சொன்னாங்க, நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட சொன்னாங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பீர்க்கங்காய் நல்ல ஒரு மருந்தாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் அதிக அளவு காணப்படுகின்ற இரும்புச்சத்து, வைட்டமின் பி சத்து இரத்த சிவப்பணுக்கள் உருவாக்குறதுக்கு உதவுது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா ஹீமோக்ளோபினுடைய அளவுகளையும் கணிசமாக அதிகரிக்கிறதுக்கு உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த பீர்க்கங்காய் எப்படி மேம்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாம். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறவங்களுக்கும் பீர்க்கங்காய் பரிந்துரை செய்யப்படுது. இதில் வைட்டமின் சி சத்து, மெக்னீசியம், தாமிரம், துத்தநாகம், தியாமின் இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த பீர்க்கங்காய் எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பீர்க்கங்காயில் குறைந்த கலோரிகள் தான் இருக்குது. இதில் நார்ச்சத்துக்கள் அதிகளவு இருக்கிறதுனால கொழுப்பை சரியான ஜீரணித்து உறிஞ்சுற உணவும் இழைகளால் நிரம்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பீர்க்கங்காய் சாப்பிட்றதுனால வயிறு நிரம்பிய ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் நொறுக்கு தீனிகளை வாங்கி சாப்பிட மாட்டீங்க. அதனால் உங்களுடைய உடல் எடை குறையும், ஆரோக்கியமாக இருக்கும். இது வரைக்கும் பீர்க்கங்காய் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.